Welcome to S K Thagaval. So இந்த சேனலில் டிப்ளமோ அட்மிஷன் பற்றியும் இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸை பற்றியும் அதில் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டென்த்து முடித்தவங்க இருக்கீங்க, டுவெல்த்து படித்து முடித்தவங்க இருக்கீங்க. இப்போ டென்த்து முடித்ததுக்கப்புறம் நம்ம இன்ஜினியரிங் படிக்கலாமா, அல்லது பன்னெண்டு டுவெல்த்து முடித்ததுக்கப்புறம் இன்ஜினியரிங் படிக்கலாமா? ஸோ இப்படி அதை பற்றி தான் வந்து இந்த இதில் டீட்டெயிலாக வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். சரிங்களா? இப்போ டென்த்து முடித்தவங்களா இருந்தாலும் சரி இந்த வீடியோவை பாருங்கள், அல்லது டுவெல்த்து முடித்தவங்களா இருந்தாலும் சரி இந்த வீடியோவை வந்து பாருங்கள். சரிங்களா? ஸோ என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக பாருங்கள். இப்போ டென்த்து முடிச்சுட்டு எப்படி சார் இன்ஜினியரிங் படிக்கிறது? டுவெல்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கலாம், அது நிறைய பேர்த்துக்கு தெரியும். டென்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசனை பண்ணுவீங்க. ஒன்றும் இல்லைங்க, டென்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் அப்படின்னா டென்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், பாலிடெக்னிக் படிக்கலாம். பாலிடெக்னிக் அதுவும் ஒரு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் தான். பாலிடெக்னிக்ல என்னென்ன இருக்குது? Civil engineering, mechanical engineering, electrical engineering, computer engineering, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக்ல இன்ஜினியரிங் படிக்கலாம். அதே மாதிரி பன்னெண்டாவது முடிச்சுட்டு என்ன பண்ணலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம். இன்ஜினியரிங் காலேஜஸ்ல இன்ஜினியரிங் படிக்கலாம். ஸோ ரெண்டும் என்ன சார்? அப்போ நான் டென்த்து முடிச்ச உடனே நான் டிப்ளமோவில் இன்ஜினியரிங் படி படிக்கலாம் இல்லையா? அப்போ ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்னா ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு என் டிப்ளோ பாலிடெக்னிக் டிப்ளமோவில் இன்ஜினியரிங் படிக்கிறதும் டுவெல்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜஸில் படிக்கிறதும் பார்த்தீங்கன்னா மோர் ஆர்லெஸ் சேம் தான். ஓரளவுக்கு கொஞ்சம் மட்டும் தான் டிஃப்ரென்ஸை ஒழிய மற்றபடி இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ படிக்கிறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிக்கலாக அதை வந்து டீட்டெயிலாக தெ செஞ்சு பார்ப்பாங்க. பட் டுவெல்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கிறவங்க ஜஸ்ட் அதை வந்து படிக்கத்தான் செய்வாங்களே ஒழிய ப்ராக்டிஸ் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, அவ்வளோதான். சரி, ஓகே. இதில் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பாருங்க. இப்போ டென்த்து முடிச்சுட்டு நம்ம எப்படி இன்ஜினியரிங் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் பாலிடெக்னிக்கில் ஒரு த்ரீ இயர்ஸ் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜ்லேயே போய் படிக்கலாம். இன்ஜினியரிங் காலேஜஸில் செகண்ட் இயரில் போய் படிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, டென்த்து டிப்ளமோ இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Ten plus three plus three அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒரு கால்குலேஷன் சொல்லுவாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு நான் டுவெல்த்து படிச்சுட்டு அப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ் போகிறேன் அப்படின்னு நீங்கள் போய் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கலாம்.
ஸோ இப்போ ரெண்டுல எது சார் நல்லது? இப்போ டென்த்து முடிச்சது உடனே நான் வந்து பாலிடெக்னிக் படிச்சுட்டு அப்புறம் நான் இன்ஜினியரிங் போகிறதா நான் பெட்டரா, இல்லை டென்த்து முடிச்சுட்டு நான் டுவெல்த்து படிச்சுட்டு அப்புறம் இன்ஜினியரிங் போகிறது பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். சரிங்களா? அப்போ எது என்ன வழியில் நம்ம போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டு வந்து என்ன கேட்டிங்க அப்படின்னா, டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் படிச்சுட்டு அப்புறம் நீங்கள் இன்ஜினியரிங் போகிறது பெஸ்ட்டுன்னு நான் வந்து சொல்லுவேன். ஏன் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டென்த்து முடிச்ச உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிடெக்னிக் அப்படிங்கிறதுல அதில் ஒரு அதுவும் சேம் இன்ஜினியரிங் காலேஜில் நீங்கள் படிக்கக்கூடிய அதே டிபார்ட்மெண்ட் தான் இங்கேயும் நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. ஸோ இங்கே என்ன பண்ணலாம் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் காலேஜஸில் நீங்கள் அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் என் பற்றி என்ன படிக்க போகிறீங்களோ அதில் முக்கால்வாசி இங்கே படிச்சிடுறீங்க. பாலிடெக்னிக்லேயே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் வரும் அதை பற்றி பேசிக்காக எல்லாமே நீங்கள் இங்கே வந்து படிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜஸில் நேரடியாக செகண்ட் இயர் போய் ஜாயின் பண்ணி அங்கே ஏற்கனவே நீங்கள் படிச்சிருக்கிறதுனால உங் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, அதில் எக்ஸ்ட்ராவாக புதுசாக என்னென்ன டெக்னிக்கெல்லாம் அதில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி மட்டும் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஈஸியாக நீங்கள் படிச்சீங்கன்னாவே போதும். ஈஸியாக வந்து நீங்கள் இன்ஜினியரிங்கில் நல்ல ஒரு ஸ்கோர் வாங்கலாம். அதை பற்றி ஈஸி நல்லா இந்த கான்செப்ட்லாம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்ச உடனே நீங்கள் பாலிடெக்னிக் படிச்சுட்டு இன்ஜினியரிங் போகிறது. ஓகே, இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா, டென்த்து முடிச்சு டுவெல்த்து முடிச்சுட்டு அப் நேரடியாக நான் இன்ஜினியரிங் காலேஜ்லேயே போய் சேர்றேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதில் ஒன்றும் இல்லைங்க, ரைட்டு தான். எல்லாருக்குமே ஓரளவுக்கு டென்த்து முடிச்சுட்டுக்கோமா டுவெல்த்து முடிச்சுட்டு டுவெல்த்தில் என்ன படிச்சிருப்பீங்க, டென்த்தில் என்ன படிச்சு டென்த்தில் மேக்ஸு ஃபிசிக்ஸு சரியா, மேக்ஸு சயின்ஸு சோசியல் இங்கிலீஷ் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்லாம் படிச்சீங்க. அதே தான் டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா மே maths physics chemistry English Tamil இதே தான் அங்கே படிச்சிருப்பீங்க. அடுத்து நான் இன்ஜினியரிங் காலேஜ் இன் இதில் வந்து டுவெல்த்தில் நீங்கள் என்ன மார்க் வாங்குறீங்களோ அந்த மார்க்கினுடைய கட் ஆஃபை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ண போகிறீங்க, நான் இன்ஜினியரிங்கில் ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஸோ அப்போ அந்த மார்க்கை பேஸ் பண்ணி இன்ஜினியரிங் கட் ஆஃப் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங்கில் உங்கள் எனக்கு எந்த டிபார்ட்மெண்ட் வேணுமோ, உங்களுக்கு விருப்பப்பட்ட டிபார்ட்மெண்ட் சிவில் ஆகட்டும், மெக்கானிக்கல் ஆகட்டும், எலக்ட்ரிக்கல் ஆகட்டும், கம்ப்யூட்டர் ஆகட்டும், உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் தேவையோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிப்பீங்க. சரிங்களா? ஸோ அங்கே ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் நீங்கள் டுவெல்த்தில் என்ன படிச்சீங்களோ அதே அதே பேசிக்காக தான் அங்கே வந்து அதே தான் இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் இயர்லேருந்து தான் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் தனித்தனியான பேப்பர்ஸ் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பேப்பர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டுவெல்த் முடிச்சுட்டு நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கும்போது நீங்கள் அங்கே செகண்ட் இயரில் படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போ தான் நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸாக இருக்கும். சரியா? அப்போ தான் அதை அந்த கான்செப்ட் என்னென்ன சொல்ல போகிறாங்க, அது என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த செமஸ்டரே உங்களுக்கு பக்கம் பக்கமாக வந்துடும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் படிக்கிறது கொஞ்சம் அந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறதெல்லாம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்களை பொறுத்து இருக்குது. ச சரிங்களா? அது வந்து நான் வந்து கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லலாம் வரல.
ஸோ அதனால் அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த் முடிச்சோடனே நீங்கள் இந்த மாதிரி படிக்கிறீங்க. ஸோ அப்போ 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 தான் புதுசாக படிக்க போகிறீங்க, கொஞ்சம் உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன், டென்த்து முடிச்சோடனே நீங்கள் பாலிடெக்னிக் படிச்சுட்டு இன்ஜினியரிங் போனீங்கன்னா பாலிடெக்னிக்லேயே முக்கால்வாசி படிச்சிடுறீங்க. அதே சேம் சப்ஜெக்ட்ஸ் தான் அப்படியே உங்களுக்கு இன்ஜினியரிங்கில் வரப்போகுது. ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், படிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். என்னுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து முடிச்சோடனே நீங்கள் பாலிடெக்னிக் படிச்சுட்டு அப்புறம் இன்ஜினியரிங் போகலாம். இல்லை சார், நான் டுவெல்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் படிக்கலாமா அப்படின்னா, டுவெல்த்து முடிச்சுட்டும் நீங்கள் வந்து பாலிடெக்னிக் படிக்கலாம். டுவெல்த்து முடிச்சுட்டு நேரடியாக செகண்ட் இயர் வந்து நீங்கள் பாலிடெக்னிக் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிடெக்னிக் ஜாயின் பண்ணி நீங்கள் நல்ல ஒரு இன்ஜினியரிங் அடுத்தது டேரெக்டாக இன்ஜினியரிங் காலேஜில் செகண்ட் இயர் போய் ஜாயின் பண்ணலாம். இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இன்ஜினியரிங் கவுன்சிலிங்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? கவுன்சிலிங் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு கனவோடு இருப்பீங்க, நான் எனக்கு வந்து இந்த கட் ஆஃப் இருக்குது, இந்த காலேஜஸ் வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கனவோடு இருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் நினச்ச காலேஜ் கிடைக்கல, உங்க நீங்கள் நினச்ச டிபார்ட்மெண்ட் கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு வழி இருக்குது. இது ஒரு குறுக்கு வழி அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். டுவெல்த்து முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பாலிடெக்னிக்கில் உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் வேணுமோ அந்த டிபார்ட்மெண்ட் வந்து படிங்க. படிச்சுட்டு அதில் நல்ல ஒரு ஸ்கோர் வா வாங்கிக்கோங்க. ஏன்னா டுவெல்த்தில் மறுபடியும் நீங்கள் வந்து இப்போ மறுபடியும் படித்து மறுபடியும் எல்லாம் பரீட்சை எழுத முடியாது. மறுபடியும் இந்த முன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டம்ப்ட்லாம் இருந்துச்சு. முன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா என்னது ஒரு வருஷம் அந்த எந்த சப்ஜெக்ட் வந்து கம்மியாக மார்க் இருக்கோ அந்த சப்ஜெக்டை மட்டும் மறுபடியும் எழுதி நல்ல மார்க் வாங்கி நீங்கள் வந்து கவுன்சிலிங் அடுத்த வருஷம் அப்ளை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு தடவை மார்க் வந்துச்சுன்னா அந்த மார்க் அவ்வளோதான். ஆனால் அதனால் இன்னொரு வழி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாலிடெக்னிக் படிக்கலாம். பாலிடெக்னிக்கில் படிச்சுட்டு ரெண்டு வருஷம் படிக்கலாம். பாலிடெக்னிக் டூ இயர்ஸ் படிக்கணும். ரெண்டு வருஷம் படித்து இன்னும் நல்ல மார்க் எடுத்து இப்போ நீங்கள் இன்ஜினியரிங்கில் நேரடியாக செகண்ட் இயர் வந்து போய் ஜாயின் பண்ணலாம். ஸோ இப்போ செகண்ட் இயர் கவுன்சிலிங் அப்ளை பண்ணி நீங்கள் அங்கே நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீங்கள் உங்க உங்களுடைய கனவான அந்த காலேஜ் சேர முடியாமல் இருந்த காலேஜ் நீங்கள் பாலிடெக்னிக்கில் போய் சேர்ந்து அந்த காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து இந்த பாலிடெக்னிக் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இப்போ டென்த்து முடித்தவங்க நேரடியாக பாலிடெக்னிக் ஜாயின் பண்ணி இன்ஜினியரிங் போங்க. அதே மாதிரி டுவெல்த்து படித்து முடித்தவங்க உங்களுக்கு நல்ல மார்க் வச்சிருக்கிறவங்க நீங்கள் நினச்ச காலேஜ் உங்களுக்கு கிடைச்சிரும், நீங்கள் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் கம்மியான மார்க் இருக்குது அப்படிங்கிறவங்க, நினச்ச காலேஜ் கிடைக்கல அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வழியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம், சரிங்களா? பாலிடெக்னிக் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல மார்க் வாங்கி இன்ஜினியரிங் படிக்கலாம். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வித்தியாசம்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ரெண்டுக்குமே ஒரே வருஷம் தான். நீங்கள் டென்த்து முடிச்ச உடனே பாலிடெக்னிக் படிக்கிறீங்க மூணு வருஷம், இன்ஜினியரிங் மூணே வருஷம், மொத்தம் ஆறு வருஷம். அதே வந்து ப்ளஸ் டூ படித்தவங்க அதே வந்து ப்ளஸ் டூ படிச்சவங்க அப்படின்னா ப்ளஸ் டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூவில் ரெண்டு வருஷம், இன்ஜினியரிங் நாலு வருஷம், அதே ஆறு வருஷம் தான். நீங்கள் டென்த்து முடிச்ச உடனே பாலிடெக்னிக் படிச்சுட்டு இன்ஜினியரிங் படித்தாலும் உங்களுக்கு ஆறு வருஷம் தான். டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ முடிச்சு இன்ஜினியரிங் படித்தாலும் அதே ஆறு வருஷம் தான் உங்களுக்கு வரும். ஆனால் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கும் டிப்ளமோ முடிச்சு இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா டிப்ளமோவில் அவங்க அந்த இன்ஜினியரிங்கை பற்றிய பேசிக்கான எல்லா டெக்னிக்ஸ், எல்லா கான்செப்ட், எல்லா ப்ராக்டிக்கல் நாலேஜஸ் எல்லாமே அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் வரதுனால அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு அப்போ தான் வந்து அவங்க இன்ஜினியரிங்கில் போய் அவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி அப்போ தான் படிக்கவே போகிறாங்க. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் அந்த இன்ஜினியரிங்கில் பிக்கப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நான் சொன்ன கருத்துக்கள் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே சமயத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் தான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து டுவெல்த்து முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நல்ல முடிவை இப்போ தான் நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கீங்க. நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாம், பாலிடெக்னிக் படிச்சுட்டு இன்ஜினியரிங் போகலாமா அல்லது டுவெல்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் போகலாமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தான் வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா பாருங்கள், மேலே என் நம்பர் கொடுத்துருக்கேன், triple nine four eight nine one five seven eight. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோனுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்டை பத் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அந்த சந்தேகத்தை இந்த வீடியோனுடைய கமெண்ட்டில் வந்து கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு இந்த கொடுப்பேன். சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் டென்த்து படித்தவங்களா இருந்தாலும் சரி, ப்ளஸ் டூ படித்தவங்களா இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த வீடியோ வீடியோ என்ன பண்ணுங்க அப்படின்னா பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சரி, ஓகே. நம்ம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.